இந்த பிரதேசங்களை பொறுத்த மட்டும் எங்களுடைய எங்களுடைய யுத்த கால பகுதிகளில் இந்த பிரதேசங்கள் மிகவும் எங்களுடைய வானொலிகளிலே. வணக்கம் உறவுகளே, நாங்கள் ஒவ்வொரு ஆண்டுகளும் மடுவண்ணை நோக்கிய பயணத்தின் போது இந்த பாதையை பிரதானமாக பயன்படுத்துகிற நாங்கள். மிகவும் முக்கியமான ஒரு பாதை இருந்தபோதும் கடந்த ஆண்டுகளைப் போன்றே இந்த ஆண்டும் இந்த பாதை மிகவும் வனம் நிறைந்ததாக இரண்டு பக்கங்களும் பத்திரைகளால் சூழப்பட்ட ஒரு பாதையாகவே காணப்படுகின்றது. எங்களோடு துணையாக எங்களுடைய பொதிகளை ஏற்றி வருகின்ற வாகனங்கள் கூட இந்த பாதையால் சென்று விட சென்று எங்களுடைய இலக்கை அடைந்து விட முடியாத காரணத்தினால் மாற்று பாதைகளை, அதாவது நீண்ட வழி பாதைகள் பயன்படுத்தியே எங்களுடைய பொதிகளை ஏற்றி வர வாகனங்கள் கூட வந்து சேரும். இந்த பாதைக்கு நாங்கள் இறங்கினா தண்ணியோ அல்லது வேறு அத்தியாவசிய தேவைகளோ ஒன்றுமே எங்களுக்கு கிடைக்காத சந்தர்ப்பங்கள் இருக்குது. நீண்ட தூர பாதை. ஆனால் இந்த பாதையை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அடுத்த ஆண்டாவது இந்த அமைப்புகள், அதாவது இந்த இந்த பிரதேசம் சார்ந்த அமைப்புகள், முள்ளிக்குளம் முள்ளிக்குளம் சார்ந்த அமைப்புகள் இந்த பாதைக்கு ஒரு கரிசனை பண்ணி இந்த பாதை ஒரு அகண்ட பாதையாக அவர்களுடைய தேவைக்கும் மிகவும் பிரதானமான பாதையாக இருக்கின்றது என்று அந்த ஊர் மக்கள் சொல்லுகின்றார்கள்.
முள்ளிக்குளம்
ஆகவே அந்த பா இந்த பாதையை மிகவும் ஒரு அகன்ற பாதையாக, ஒரு பயங்கரமில்லாத பாதையாக மாற்றி அமைக்க வேண்டும் என்று பணிவாக வேண்டுகின்றோம். இருந்தால் இந்த மக்களால் மக்களாலோ இந்த அமைப்புகளாலோ முடியாவிட்டாலும் இந்த இந்த அரசாங்கம் இந்த பாதையை ஒரு க ஒரு சீரமைத்து தருமாறு, சீரமைத்து வைத்தால் இந்த மக்களுக்கும் இலகுவாக இருக்கும். தொழில்கள் செய்கின்றவர்கள், இந்த வயல்களுக்கு செல்கின்றவர்களுக்கு கூட இலகுவாக இருக்கும். ஆகவே இந்த பாதையை சீரமைத்து தருமாறு பணிவாக வேண்டுகின்றோம்.
நன்றி நன்றி நன்றி.
போட்டு விடுங்க. முள்ளிக்குளம் வந்து வடிவா சொல்லு. என்னடா பத்தியில
பாருங்க, இது இவ்வளோ இவ்வளோ மக்கள் இதால் வந்துட்டுருக்கணுமா.
பத்து பத்தே கால போகிறோம் ஐயா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சத்தியமாக நான் கண்ணாடி ஒன்றே இல்லை, ஒரு தான் கண்ணாடி ஆசையாக தந்தான் போட சொல்லி போட்டேன் போட்டேன் நம்பி போட்டேன். இப்போ கண்ணாடியை தாண்டு கேட்டு கொண்டு வரேன். மரியாதையாக சொல்லி கிடாக்கு, போய் சேர் மட்டும் கண்ணாடி கேட்கக்கூடாது.
அது நாங்கள் ஏன் கேட்குறோம்டா, எங்களுக்கு பிரச்சனை. உங்களை கண்டறியாம உங்கள்ட்ட நினைச்சு முள்ள குத்து நினைச்சு உங்களை பயப்ப பயப்படுறோம் உங்களை.
அட அப்படியா?
ஓ,
அப்போ நான் தப்பாக புரிஞ்சோண்டனே.
நீங்கள் தப்பாக புரிஞ்சு எனக்கு ஒன்றும் செய்யலாம் ஐயா. நாங்கள்
சரி, ஓகே ஓகே. இனி என்ன செய்கிறது? கண்ணாடி இந்தாங்க அண்ணே, இந்தாங்க இந்தாங்க. அப்படி தான் சொல்லுவேன், தர மாட்டேன்னு நடவுங்க. காட்டுக்குள்ளாலேயா போகிறோம்.
சொல்லுங்க.
இந்த பிரதேசங்களை பொறுத்த மட்டும் எங்களுடைய எங்களுடைய யுத்த கால பகுதிகளில் இந்த பிரதேசங்கள் மிகவும் எங்களுடைய வானொலிகளிலே செய்திகளாக, பிரதான தலைப்புச் செய்திகளாக வந்த பெயர் உள்ள பிரதேசங்கள். அதாவது முள்ளிக்குளம் என்று சொல்லி சொன்னால் பிரதான தலைப்புச் செய்தி நீண்ட காலமாக இந்த முள்ளிக்குளத்திலே நிறைந்த யுத்த யுத்தம் நடந்த பூமி இது, யுத்தம் விளைந்த பூமி என்றும் சொல்லலாம். அதாவது மன்னார் மாவட்டத்திலே ஏற்படுகின்ற யுத்தங்கள் எல்லைப்பகுதி இதுதான். ஆகவே இந்த பிரதேசம் மிகவும் ஒரு பிரபல்யமான பிரதேசமாக இருந்தது. ஆனால் தற்போது கைகளை எங்களுடைய உடம்புகளை பக்க பக்க போ பக்கப்பாட்டிலே போட்டுத்தான் செல்லக்கூடியதாக இருக்கின்றது.
அதுதான் என்ன வளர்ச்சி வளர்ச்சி தான் பார்க்க போகிறல.
காரணம் பற்றை கீறிவிடும். இந்த பாதை எத்தனை கிலோமீட்டர்?
குறைந்த ஒரு கிலோமீட்டர் மற்றது ஒரு எட்டு கிலோமீட்டர்.
எட்டு கிலோமீட்டர் கொண்ட வீதி. ஆனால் பற்றைகள் பற்றையாகவே இருக்கும், காடு காடாகவே இருக்கும். இந்த பற்றை எங்களுடைய பாதையின் இருமருங்கிலும் வனவள திணைக்களம் மஞ்சள் சிவப்பு கல்லை மட்டும் வடிவாக இறுக்கியிருக்கு.
அதுதான் என்ன
அது மட்டும் சீராக நடந்திருக்கின்றது. எல்லா கல் இறுக்கி இருக்கு, மஞ்சள் சிவப்பு கல். என்னென்னு இந்த பத்து எழுக்க சென்று இருக்கிற சின்ன மாதிரி இல்லை.
முதல் ரோட்டாக இருந்திருக்கும், பத்து ஏழு இப்போ மூடி வளர்ந்துருக்கும், அப்படி இருக்குமா?
ம் அதை புனரமைக்க விட்டுருக்காங்க.
என்ன புனரமைப்பு இல்லை.
வாங்க, அது அதே இருக்கு.
என்ன இந்தாடகோ ஃபாரஸ்ட் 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 இல்லை கல் அது இருக்குது, நல்ல இதாக இருக்குது.
பார்த்தீங்களா? இல்லை போடுறத கல் மட்டும் போகிற.
வணக்கம் இந்த காட்டை பாருங்க. உண்மையிலேயே நாங்கள் வந்து இன்றைக்கு நடக்கிற கிலோமீட்டர் வந்து இன்னும் இன்னும் மடுவுக்கு போய் சேர்றோன்னு சொன்னால் ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குது. அது நடந்துருவோம், அதால் ஒரு பிரச்சனையும் இல்லை, என்ன நடந்துருவோம்.
ஓ
ஆனால் இந்த காட்டு பாதையை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீ என்ன நினைக்கிற?
என்ன தெரிவிக்க தான் கடும் கஷ்டம், நடக்கிறன்றது கஷ்டம்.
இந்த பாதை என்ன?
அதை விட இந்த பாதையை எல்லாம் ஆபத்தான பாதைன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், இதற்கு அதில் புழங்கி இருக்கிறோம்.
அதுதான்
என்ன மிருகங்களோட நடமாட்டங்கள் இருக்கும், யானை கரடி அப்படியான இருக்கும்.
அதுதான் மற்ற இந்த பாதை கிடக்கிற கேவலத்தையும் பாரு.
பாதை வந்து கடும் சீரா சீர் ஏன்னு சொன்னால் அது பெரும்பாலும் மக்கள் புழங்குறதில்ல தான் இந்த பாதையை.
அதுதானே என்ன இந்த இப்படி இப்படி நடபாதை போகிற மக்கள் ஃபுல்லாக இந்த இன்றைக்கு தாலே போகணும்.
இது போவினம். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தானே மச்சான்.
ம்
அப்போ அதனால் இந்த ரோடோட பெரிய அளவில் முன்னுரிமை கொடுத்து திருத்த மாற்றம் வந்து நான் நினைக்கிறேன்.
திருத்தினாலும் நல்ல அதுதான் சரி ஓகேயா.
திருத்தினா நல்லா தான்.
தெரியா இங்கே ஷூட்டிங் நடந்துட்டு இருக்காண்டு இங்கே.
போகுது போகுது, காற்றுக்கு ஒரு ஆள் போகுது. காற்றுல அள்ளுப்பட்டு போன மாதிரி தான் கிடக்கு. அங்கால இன்னும் நாலு கிலோமீட்டர் போகணும்.
வணக்கம். நாங்கள் கடந்த பத்தாம் தேதி முள்ளியவளை திரேசாள் ஆலயத்திலிருந்து மடு அன்னை நோக்கிய பயணத்தை ஆரம்பித்த நாங்கள் இன்றைய தினம் தற்போது அதாவது மூன்றாவது நாட்களாக எங்கள் பயணத்தை முள்ளிக்குளத்தை வந்தடைந்திருக்கின்றோம். முள்ளிக்குளம் மன்னார் மாவட்டம் முள்ளிக்குளத்தை வந்தடைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் இரவு நாங்கள் இங்கே இளைப்பாறிக் கொண்டு நாளைய தினம் நாங்கள் எங்களுடைய இலக்கை அடைந்து விடுவோம். அன்னை திரேசா அந்த மடு அன்னை ஆலயத்தை சென்றடைந்து விடுவோம். ஆகவே இன்றைய தினம் நல்ல பொழுதாக அமைந்து எங்களுக்கு எந்த உபாதைகளும் இல்லாமல் கொண்டு வந்து இந்த இடத்தை சேர்ப்பித்த எங்கள் அன்னைக்கு அன்னை அன்னையினுடைய வேண்டுதலுக்காக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து ஆசீர்வாதத்தோடு இங்கு வந்து சேர்ந்திருக்கின்றோம். எனவே நன்றி, வணக்கம்.
திரேசாள் ஆலயத்தில் போட்டு இடம் அப்படியே இரண்டா அங்கேயே தான் பழகி அப்படியே உள்ளே அவங்க பொடியல் கேட்டவங்க எல்லாம் படுத்துருந்தோம்.
ம் இந்த அவர் உங்களோட ஃபேன்.
அந்த ஆள் என்ற கூட்டாளியப்பா, அவர் என்ன கூட்டாளி தான். அப்போ என்ன நாளைக்கே வந்து சேர்ந்துருவீங்களோ?
நாளைக்கு வந்துடும், நாளைக்கு மதியம் வந்துடும். நாளைக்கு
மதியம் வந்துடு. அப்போ எங்களுக்கு பின்னெல்லாம் பெற போறீங்க.
உங்களுக்கு பின்னால வருவோம் நினைக்கிறேன். எங்களுக்கு முன்னால நீங்க முன்னால தான் எடுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே, வாரமாம்மா. அப்போ
உங்க
வா இருந்தா வா வா வா, நீ பேக்கோட வர வாடா டேய் வாடா.
யார் அடிக்க போறீங்க? யார் வாதி எடுக்க போறீங்க? ஆ, யார் வாதி எடுக்க போறீங்க?
அது திருப்தி இதெல்லாம் திருப்தியா பார்க்கணும், இவ்வளோத்தை பார்க்கணும் சொல்லுவாங்க.
ரூபாண்ணே எடுங்க, வாதி ரூபாண்ணே வாதி எடுங்க.
வா கோயிலுக்கு வந்து நான் பழைய இல்ல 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 எனக்கு ஐயோ கடவுளே. இந்தா கொண்டு இரு.
உமேஷ் என்ன?
இந்தா டேய். இல்ல இல்ல அம்மையா இருக்கு. நான் நல்லா நடந்து வந்தேன் பாஞ்சு வா. ஓ நெல்லி வட்டம் எடுத்து இருக்கிறார். ஆ நெல்லி வட்டம் எடுத்து இருக்கிறார்.
இன்றைக்கு வந்து லட்சம் அவற்ற ஃபோன் சார், இந்த வாய்ப்பான் எல்லாம் வேண்டி தரது.
இந்த பள்ளிக்கூடம் இருக்கு. நாங்கள் நேர போக கூடாது. பள்ளிக்கூடம் பள்ளி
திருவாண்ண என்ன இருக்கு?
அடே மரக்கறி அஞ்சு அஞ்சு பெரிய கஞ்சி வா. ஒன்று மச்சான் சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன்.
ஆ
மரக்கறி மரக்கறி வா போட்டு வா சாப்பிடு.
ஓகே ஓகே, சாப்பிடுங்க. வாரம் பாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு சோறு வந்திருக்கு,
சரியா
அடுத்த சொதி வந்திருக்கு, கத்தரிக்காய் கறி வந்திருக்கு.
கறி கத்தரிக்காய் இறைச்சி.
இப்போ ஐட்டம் ஒன்று வரும், இறைச்சி வரும்.
இதான் ஆறு கோப்பை சாமி பிளத்திலுங்க.
இருக்கு இருக்கு இருக்கு
கத்திரிக்காய் கடை கடை.
ரைட், இறைச்சியும் வந்திருக்கு.
இருக்கு இருக்கு. சரி சரி, காணும் காணும் காணும்.
இங்கே எங்களை எங்களோட தலைக்கட்டுகள் வெளுத்து தள்ளுதுகள்.
என்ன?
லைனில் நிற்கிறோம்.
லைனில் லைனில் இல்லை, வடிவாக போட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லி விட்டுருக்கு நம்ம வீட்டுக்காரர். மனண்ணே.
ஓ.